என்ன இது வரிசையா அகதிகள் மாதிரி உட்காந்துருக்கீங்க? சோறு போடுறாங்கன்னு சொன்னாங்களா?
ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
கிளம்பிருந்தா.
அப்ப சோத்துக்கு எங்க வேணாலும் போயிடுறதா?
சில்லி பரோட்டா. அப்ப இது என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க ஒரு கெஸ்.
காலிஃப்ளவர் பக்கோடா.
அதுவும் சில்லி பரோட்டா.
எல்லாமே சில்லி பரோட்டா.
எல்லாமே சில்லி பரோட்டாவா?
அம்மா, என்னம்மா சாப்பாடு?
பாவக்காய் குழம்பு.
என்னம்மா சாப்பாடு?
பாவக்காய் குழம்பு.
என்னம்மா சாப்பாடு?
பாவக்காய் குழம்பு.
டேஸ்ட் பாருங்க, எப்படி இருக்கு? நீங்க சொல்லுங்க, டேஸ்ட் எப்படி இருக்கு?
ம், நல்லா இருக்கும்.
நீங்க சொல்லுங்க, டேஸ்ட் எப்படி இருக்கு?
ஒன்னு டேஸ்ட் அద్భుతமா.
நீங்க சொல்லுங்க.
அண்ணா கொந்தளிச்சாதீங்க அண்ணா, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
திங்கிறீங்கல்ல, அது எப்படி இருக்குன்ட்டு.
அப்படி பேசு பழகு. ரேஸ்கல்ஸ் பேடஃபுல்லா.
ரெடிங்க? சியர்ஸ்.
இவ்வளோ ஆப்புக்கு அப்புறம்
சியர்ஸ் அடிக்க சொன்னா கீழே கொட்டுற அளவுக்கு அடிக்கிறீங்க, விட்டா பாட்டிலே உடைச்சிருவீங்களா? இது
சியர்ஸ் பா. சியர்ஸ்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.